சரிங்களா மக்களே, வயித்தெரிச்சல்லையும் சிரிச்சு தான் ஆகணும். என்ன காலை நான் காலத்தை காமிக்கிறேன், தொட வரைக்கும் காமிக்கிறேன். காட்டு மக்களுக்கு வீங்கிருச்சு, ரொம்ப வீங்கிருக்கு பாரு அப்படின்றா. அப்போ எல்லோரும் என்ன சொல்கிறாங்க, வாக்கிங் போன்னு சொல்கிறாங்க. இந்தவங்க வந்து வாக்கிங் போகிறதில்ல. மொதல் வாக்கிங் போவாங்க, இப்போ போகிறதில்ல. அப்போ நம்ம இனிமேல் என்னத்தை அள்ளிக்கிட்டு போக போகிறோம், ஒன்றும் இல்லையில. சரி வாடி, சப்ஸ்கிரைபர் கல்யாணம் தான் வச்சுருக்காங்க, வா போவோம். ட்ரெயினுக்கு இன்றைக்கி போய் நான் ரிசர்வேஷன் பண்ண போகிறேன். எவ்வளோ ஏதுன்னு கேட்டு வியாழக்கிழமை காலையில் எத்தனை மணிக்கு ட்ரெயினுன்னு கேட்டுட்டு ரிசர்வேஷன் பண்ணிட்டோம்னா, நான் அங்கேருந்து இங்கே வந்துட்டோம்னா நம்ம போய் டக்குன்னு போய் ஏறிக்கலாம், கூட்டம் ட்ரெயின் இல்லாமல். சரிங்களா? அதனால் இன்றைக்கி சாயங்காலம் போய் ரிசர்வேஷன் பண்ணணும். அப்புறம் தீபக் சபரிக்கு போய் சமைச்சி வச்சுட்டு அப்படியே வரணுங்க. வந்துட்டு உழுதுகிட்டே இருந்தா, அழுதுகிட்டே இருந்தாலும் உழுதுகிட்டே இருக்கணும். சரிங்களா? நான்லாம் ரொம்ப முடியாமல் தான் இருக்கேன். இருந்தாலும் இப்போ ஏதாவது காய்கறி சாப்பிட்றனால கொஞ்சம் நடக்கிறேன். முடியாத நேரம் டக்குன்னு படுத்துக்கிருவேன். தொட்டு பார்க்க கூட ஆள் கிடையாது. ஆனால் இந்த யூடியூப்பு வியூவர்ஸு எங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்களா யூடியூப்பு சார்? புது புது நாடகமாக போட்டுக்கிட்டு இருக்காளுகளே சார். புருஷனை கையில் வச்சுக்கிட்டு என்னை புருஷன் அடிக்கிறான், விரட்டுறான். என்னம்மா ஏக்கர் கணக்கில் போட்டு சொந்த வீடு வாங்கி கட்டியா உக்காந்துருக்குற, அந்த வீட்டை விட்டு பத்த போகிறாரு. ஏம்மா ஆளும் பொம்பளையும் பாருங்கள், பொம்பளையும். வாடகை வீட்டில் இருக்கிற புருஷன் பத்துறாராம், விரட்டுறாராம், கொடுமைப்படுத்துகிறாராம். ஏம்மா நாடகம் எப்படியெல்லாம் நாடகம் போடுறீங்க? அப்போ எப்போ நாடகம் போடுறீங்களே, ஒன்றும் தெரியாத பாப்பா மாதிரி. ஏன் போய் வேலைக்கு போ, வேலைக்கு போ. நான் வயசான காலத்தில் ஒரு கேன்சரால் பாதிக்கப்பட்டு செத்து பொழைச்சி எந்திரிச்சு வைராக்கியமாக எப்படி வியாபாரம் பார்த்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். உனக்கெல்லாம் வியூவர்ஸ் வருது. அவங்கெல்லாம் வீடியோ போட தேவையில்லைங்க. ஒரு வீடியோ ரெண்டு வீடியோ போட்டாலே போதும் அவங்களுக்கு. அந்த எங்களுக்கு வந்து 1K 2K வருது, 2000 1000 மட்டும் வருது. அதில் அந்த 1000 ரூபாய்க்கு 1000 வியூவர்ஸ் வந்தால் எவ்வளோ தெரியுமா காசு? எனக்கெல்லாம் 10 பைசா. என் வீடியோவுக்கு 10 பைசா போடுதுங்க யூடியூப்பு. நான் எத்தனை ஃபுல் வீடியோ போட்டிருக்கேன். இந்த வீடியோவெல்லாம் எனக்கு ஒரு 10K 50K 20K அப்படி போணுச்சுன்னா ஏதோ ஒரு மினிமம் காசு எடுப்பேன். நத்திங். இப்போ 6 மாதம் ஆச்சு, சம்பளம் எடுக்க முடியலைங்க. நானும் முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். முயற்சி செய்தால் ஒரு நாளைக்கு நம்ம ஜெயிப்போம்னு நான் மனசுக்குள்ளே நானே தைரியப்படுத்திக்கிட்டு ஏதாவது போட்டுக்கிட்டே தான் இருக்கேன். இது யூடியூப்பில் வந்து வீடியோ போட்டுக்கிட்டே இருக்கணும். வீடியோ போடாட்டினா இப்போ வேலைக்கு டெய்லியும் போகிறோம், ஒரு நாள் போகாட்டி சம்பளம் தருவாங்களா? அது மாதிரி தான் அந்த யூடியூப்லேருந்து வர 10 பைசாவும் வராது.
சரிங்களா? அதில் ஹாப்பி கொடுக்கவே மாட்டீங்க. ஒரு சிலர் கொடுக்குறீங்க. அதில் உங்கள் இது ஒன்றுமே போகாதுமா. உங்கள் காசு போகாது, உங்கள் நெட்டு போகாது. சும்மா லைட்டாக தொட்டுட்டிங்கன்னா ஹாப்பி. எனக்கு ஒரு கேன்சரால் பாதிக்கப்பட்டு ஒரு முடியாத அம்மா, வயசான அம்மா, எனக்கு நீங்கள் ஹாப்பி கொடுக்குறனால, ஒரு சப்போர்ட் பண்ணுறனால ஒரு தப்புமே கிடையாதும்மா, ஒரு தப்புமே கிடையாது. என் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். யாரை பற்றியும் நான் பேச மாட்டேன். நான் பாட்டுக்கு நான் ஒரு வயசானவங்க. நான் பொது வலைத்தளத்தில் என்னென்னமா அநியாயம் நடக்கும், பேசும், வைக்கும், ஏமாற்றுவாங்க, கொள்ளையடிக்கிறாங்க. ஏங்க நான்லாம் வீடு இருக்குது இல்லைன்னு சொல்லலை. அது Thirupalaiயில் எங்கள் மகன் விட்டுருக்காங்க. அங்கேருந்து வியாபாரத்துக்கெலாம் வர முடியாது. இப்போ எட்டு எட்டாக மனுஷ வாழ்க்கையை பிரிச்சுக்கோ, அது எந்த இடத்துல இப்போ இருக்க தெரிஞ்சுக்கோ. ரஜினி பாட்டு மாதிரி இப்போ கடைசி ஸ்டேஜில் இருக்கேன். சரிங்களா? கடவுள் முக்கா மூணு தரக்க முக்கா முக்கா மூணு தரக்க நம்மளை தட்டி விட்டுட்டு மூணாவது தரக்க தூக்கி விடும். அதில் நம்ம சுதாரிச்சுக்கிறோம். எப்போ பார்த்தாலும் வழுக்கி வழுக்கி விழுந்துக்கிட்டே இருந்து அதை யோசிக்காமல் இருந்தோம்னா ஒன்றும் செய்ய முடியாதுங்க. பிச்சை கூட போட மாட்டாங்கங்க யாரும். வெளியே போனால் பிச்சை கேட்டு போனோம்னா, ஏம்மா உனக்கு என்ன, போய் வேலைக்கு போன்றுவாங்க. சரிங்களா? நம்ம அதுக்காண்டி கேன்சர் புக்கை போய், ஐயா இந்த ஒரு பொம்பளை பூரா திரியிற ஆளுகளை பேக்கு போட்டுக்கிட்டு, இந்த கேன்சர் பேஷண்ட்டுங்க நான், எனக்கு ஏதாவது கொடுங்க, மாதம் மாதம் டெய்லி கூட பிச்சை எடுக்க வேணாம், மாதம் மாதம் போய் கடை கடைக்கு ஐயா எனக்கு ஏதாவது கொடுங்க கேன்சர் பேஷண்ட், மாதம் மாதம் ஐயா ஐயா போனாலும் கூட வரமாட்டாங்க. ஏம்மா நல்லா தானே நடக்கிற, நல்லா தானே இருக்க அப்படின்வாங்க. ஆனால் கை இருக்குது, கால் இருக்குது, எல்லா வசதியும் இருக்குது, எல்லா ஆடம்பர செலவும் இருக்குது. எப்படியெல்லாம் ஏமாற்றி ஏமாற்றி நடிக்கிறீங்க? உங்களுக்கு எதுக்கு இந்த வேலை? வேலைக்கு போங்கய்யா. 3 நேரம் வேலைக்கு போக மாட்டீங்க. வீட்டிலேயே உட்காந்து முழுக்க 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 திண்டு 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 நல்லா ஏமாற்றி ஏமாற்றி முடிஞ்சு போச்சு. இப்போ கடைசியில் இன்னும் வேறு வேறு நாடகம் போட்டுக்கிட்டு இருக்காளுங்க எல்லா பேரும். எல்லா குடும்பமும் இப்படியா? அப்போ நீங்கள் ஏமாறுறவங்க இருக்கிறதுனால தானே ஏமாற்றிக்கிட்டு இருக்காங்க. சொல்லுங்கள். எனக்கெல்லாம் எவ்வளோ பெரிய பிரச்சனை. கேன்சருன்னா நல்ல பாம்பு மாதிரி படையெடுத்து ஓடுவாங்க பயந்துக்கிட்டு, ஐயோ சாக போதே சாக போதேன்னு. என்னை ஸ்டேட்டஸ்ல எல்லாம் போட்டாங்க. அப்போ 2002 Valarmathi இன்னும் 10 நாளில் சாக போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லிட்டாங்கன்னு ஸ்டேட்டஸ்லலாம் போட்டாங்க. அதெல்லாம் தாண்டி வந்து உக்காந்துருக்குறேன்னா ஏதோ ஒரு விதத்தில் நல்லது செஞ்சுருக்கனால தான் நம்ம நல்லா இருக்கோம். நீங்கள் செய்கிற ஒரு ஒரு காரியமும் நீங்கள் கண்டென்ட்டாகவே பண்ணுங்க. பண்ணுனாலும் ஊரை ஏமாற்ற தானே செய்கிறீங்க. அதுக்கு தண்டனை கொடுக்க தான் செய்யும் கடவுள், சரியா? போய் சும்மா நாள் ஒரு சோறு ஒரு தண்ணியை வாங்கி கொடுத்தோன்னா அவங்க வாழ்வாதாரம் முடிஞ்சு போயிருமா? ஆ, ஒரு 3 பேர்த்துக்கு 4 பேர்த்துக்கு சோறு கொடுத்தோன்னா முடிஞ்சு போயிருமா? ஆ, அதை ஒரு நன்மையாக செய்யுங்க, நன்மையாக செய்யுங்க, சரியா? அதைத்தான் நான் சொல்கிறேன். நான் இதை பற்றியெல்லாம் பேசியிருக்க மாட்டேன். நான் என் கேன்சர் பற்றியே சொல்ல மாட்டேன் யார்கிட்டையுமே. எதுக்கு சொல்லணும்? நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உழைப்போம். யூடியூப்பில் எப்போனாலும் சம்பளம் நல்லா வந்தால் எடுத்துக்கிருவோன்னு பார்த்தேன், அது வரவே மாட்டுது. நேற்று ஒருத்தவங்க சொல்லி என்னை மண்டையை குழப்பி விட்டுட்டாங்க. சரிங்களா மக்களே? உங்களால் முடிஞ்சால் யாராவது எனக்கு ஒரு வீடு ஒத்தி கித்திக்கு வாங்கி கொடுங்க. அந்த வீடை வந்து நான் இருங்க வரேன்.